Hi friends, Bommi Siddharth serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி சித்தார்த் கிட்ட அந்த சாமியார் சொல்லுவாங்க, இங்கே பாருமா, உன் வீட்டில் வந்து பிரச்சனை இருக்குது, நான் உனக்கு ஒரு மந்திரிச்ச தகடு கொடுத்தேன் இல்லையா, அதை உன் கையில் பத்திரமா வச்சுக்கோன்னு. இந்த பக்கம் பார்த்தோன்னா பாக்கு கிட்ட வந்து தமன்னா சொல்கிறாங்க, இப்படி ராணிக்கும் சித்தார்த்துக்கும் உங்க மேல சந்தேகம் வந்து அந்த சாமியாரை பார்க்க போயிருக்காங்க அப்படின்னதும் இந்த பக்கம் பார்க்க வந்து அந்த பூஜை ரூம்ல இருக்கிற தகடை எப்படியாச்சும் எடுத்துருங்க, அதுக்கப்புறமா ராணி சித்தார்த்தால எதுவுமே பண்ண முடியாது, நான் அவங்கள ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னதும் உடனே தமன்னாவும் மனோவும் சேர்ந்து அந்த தகடை எடுத்து ஒரு இடத்துல வந்து மறைவா பதிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ராணியும் சித்தார்த்தும் நேரா வீட்டுக்கு வந்து தகடை எடுக்கலான்னு பாக்குறாங்க. பார்த்தா தகடை காணோம். இது பார்த்து ராணி சித்தார்த் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ என்ன அது, பூஜை ரூம்ல தான் தகடை வச்சேன் காணாம போயிட்டே அப்படின்னதும் சரி வா எதுக்கும் நாம அந்த பூசாரி போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்தார்த்த வீட்டு முன்னாடி எல்லாரும் ஓடி போறாங்க. என்னாச்சு அப்படின்னு ராணி கேக்குறாங்க. பூசாரி பூசாரியை வந்து புலி அடிச்சிருச்சா அப்படின்னதும் எல்லாரும் போய் பாக்குறாங்க. பார்த்தா பூசாரி வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல நம்ம ராணியும் சித்தார்த்து எழுப்பிட்டு இருக்காங்க பூசாரிய. பூசாரி வைரவர் கோவில் அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பூசாரி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேரா ஈஸ்வரன் கோவிலுக்கு போய் ஒரு பாக்ஸ் இருக்கு. உடனே அந்த இடத்துல கடவுளை வேண்டிக்கிறாங்க. கடவுளே, ஒரு குடும்பம் வந்து ஒரு பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த குடும்பத்துல ஒரு துஷ்ட ஆத்மா இருக்கு, இது எதனால வந்துச்சுங்கிற உண்மையை நான் கண்டுபிடிக்கணும், அதனால உன் இடத்துல இருக்கிற இந்த ஏட்டை படிக்கிறதுக்கு எனக்கு உதவி புரிய அப்படின்னதும் அந்த பெட்டி மேல இருக்கிற ஒரு பொருள் வந்து நழுவி போயிடுது. அதுக்கப்புறமா அந்த ஏட்டை வந்து பூசாரி ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டு ஃபுல்லா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நம்ம பார்க்க வந்து எப்படி பசுபதி உடம்புக்குள்ள வந்து எல்லா உண்மையையும் கண்டறிஞ்சிடுறாங்க. இதை பார்த்து பூசாரி உடனே இந்த உண்மையை வந்து நம்ம எப்படியாச்சும் ராணி சித்தார்த் கிட்ட சொல்லணும், அப்போதான் ஒரு தீர்வு காண முடியும் அப்படின்னுட்டு ஏட்டை வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா கோவிலை பூட்டிட்டு கிளம்பி வராங்க. அப்படின்னு பார்த்து இந்த உண்மையை வந்து பார்க்க கண்டுபிடிச்சிருது. உடனே வழியில வச்சு நம்ம பூசாரியை வந்து தாக்கிடுது. இதனாலதான் பூசாரி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராணி வந்து, ஐயா நீங்க சொல்றது எங்களுக்கு புரியல அப்படின்னதும், இங்க பாரு ராணி, நான் வந்து உயிர் பொழைக்க மாட்டேன், அதனால உங்களுக்கு டைம் இல்ல, நீங்க உடனே செஞ்சே ஆகணும் ராணி, இன்னும் கொஞ்சம் தான் டைம் இருக்கு, கோவிலுக்கு போங்க அப்படின்னு வைரவர்னு சொல்லிட்டு பூசாரி அந்த இடத்துல சொல்லிட்டு பூசாரி அந்த இடத்துல தன்னோட உயிரை விட்டுடுறாங்க. இதை பார்த்து சித்தார்த் ராணி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ பூசாரி ஏதோ வைரவர் கோவில்னு சொல்லிட்டே இருந்தாரியா, எனக்கு என்னமோ நமக்கான தீர்வு அந்த கோவில்ல இருக்குமோன்னு தோணுது, எதுக்கும் நாம கோவிலுக்கு போகலாமா அப்படின்னதும் உடனே சித்தார்த்தும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி என்ன பண்றாங்கன்னா நேரா அந்த வைரவர் கோவிலுக்கு வராங்க.
அங்க பார்த்தோம்னா நம்ம பூசாரி வந்து ஏட்டெல்லாம் படிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ கடவுள் முன்னாடி வந்து கடவுளே எங்களுக்கு உதவியா இருந்தா அந்த பூசாரியும் உயிரை விட்டுட்டாரு, இப்போதைக்கு எங்களுக்கு உதவியா இருக்கிறது நீதான் ஈஸ்வரா, எப்படியாச்சும் எங்களுக்கு உதவி புரிய அப்படின்னதும் உடனே அந்த ஏட்டு பாக்ஸ் வந்து திறக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்து ராணி சித்தார்த் புரியாம குழம்பி போய் நிக்கிறாங்க. ஐயோ அந்த பூசாரி சொன்ன விஷயம் இந்த ஏடுல தான் இருக்கும் யா, இதுக்கு நாம ஏடை படிச்சு பார்க்கலாம் அப்படின்னுட்டு ராணி சித்தார்த்தும் ஒவ்வொரு ஏடா படிக்க ஆரம்பிக்கிறாங்க.